தந்தை மகட்காற்றும் நன்றி அவையிருப்ப முந்தியிருப்பச் செயல். இங்கே எங்களை எல்லாம் ஆசிரியர்களாக மட்டுமல்ல, தந்தையாக இருந்து வழிநடத்தி என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். முதலில் அவர்களை வணங்கி, அற்புதமான இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய 130வது நிகழ்வு, கிட்டத்தட்ட ஒரு 130 நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்துவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. அந்த வகையிலே இங்கே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கவிஞர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, கூத்தன் குரல் கேட்டதில்லை, கம்பன் கவிபாட கண்டதில்லை, ஔவை பாட்டி பாடி தூங்கியதில்லை, வள்ளுவன் வாசிக்க சுவாசிக்கவில்லை, கீரன் களவியல் உரையும் கேட்டதில்லை, கணியனும் எனக்கு ஜாதகம் பார்த்ததில்லை. ஆனால் இவற்றையெல்லாம் காணாத எங்கள் கண்களுக்கு ஆறுதலாக வாய்த்திட்ட பொள்ளாச்சியினுடைய கவிஞர் பெருமக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த வகையிலே பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர் அம்சப்பிரியா அவர்களையும், தம்பி செயலாளர் பூபாலன் அவர்களையும், அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த நேரத்திலே வணங்குகிறோம். கவிஞர் செந்திரு அவர்கள் அற்புதமான கவிதை தொகுப்பினை இன்று வெளியிட்டிருக்கிறார், ஆதிவனத்தின் குருதி என்று. சற்றேறக்குறைய 20 ஆண்டுகளுக்கான நட்பு எனக்கும் செந்திருவனுடையது. எங்களை இணைத்த இணைப்பு பாலம் மிகவும் பலம் வாய்ந்தது. புலவர் ஆதி என்பது அவன் பெயர். புலவர் ஆதி என்பது அந்த மாமனிதனுடைய பெயர். அவர்தான் எங்கள் இருவரையும் இணைத்தவர் 20 ஆண்டுகளுக்கு முன்பு. ஆதி அவர்களுடைய இரங்கல் கூட்டத்திலே செந்திரு தழுதழுக்க கவிதை வாசித்தார். அந்த நேரத்திலே அவருக்கு தெரியும், கண்ணீர் மட்டுமல்ல நாங்கள் சிந்தியது, எங்களுடைய செந்நீரும் என்று. சிலருக்கு மரணம் இயற்கையானது, சிலருக்கு மரணம் இயற்கையானது. ஆனால் ஆதியின் மரணம் எங்களுக்கு அகாலமானது. ஆதியின் மரணம் எங்களுக்கு அகாலமானது. அகாலம் என்றொரு கவிதை இந்த நூலிலே உண்டு. அகாலம் என்றொரு கவிதை இந்த நூலிலே உண்டு.
அந்த சுச்சுவேஷனை மட்டும் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. இந்த கவிஞன் வந்து ஒரு காலையில் ஒரு கவிதை பாடுறதுக்காக பேப்பர் பேனை எடுத்துகிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது. அந்த மனமும் மூளையும் நல்லா வேலை செஞ்சால் தான் கவிதை எழுத முடியும். இது கவிஞர்களுக்கு தெரியும். அவருக்கு ஏனோ வேலை செய்யவே இல்லை, முடியவே இல்லை, வார்த்தைகளே வரமாட்டேங்குது. சரி என்னடா பண்ணுறது, நாம் என்ன பண்ணுவோம், வார்த்தை வரலைன்னா சரி எந்திரிச்சு வெளியில் ஒரு வாக் போகலாம், போய் ஒரு டீ சாப்பிட்டு வரலான்னு சொல்லி ஒரு டீ சாப்பிட போகிறாரு. டீ குடிக்கிறதுக்கு போகிறப்போ டீ கடையில் உட்காந்து தினத்தந்தி நாளிதழை புரட்டிகிட்டு இருக்கும் பொழுது அதனுடைய கடைசி பக்கத்திலே ஒரு கவிஞனுடைய இரங்கல் செய்தி. யாரெல்லாம் இங்கே தூர் கவிதை படிச்சிருக்கீங்க? தூர் கவிதை படித்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஓகே, அப்போ அந்த கவிஞன் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஆனந்த யாழை மீட்டிய கவிஞன் யாருக்கெல்லாம் தெரியும்? ஆனந்த யாழை மீட்டிய கவிஞன் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அற்புதமான பாடல் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிஞனுடைய இரங்கல் செய்தி அந்த பக்கத்திலே வந்திருக்கிறது. அதை பார்த்துட்டு எழுதுறார் அவர். இந்த சுச்சுவேஷனை எழுதிட்டு கடைசியாக எழுதுறார். சிரித்தபடி புகைப்படமாயிருந்தான் ஆனந்த யாழை மீட்டியவன், பொலபொலவென உதிரத் தொடங்கின விரல்களின் கண்ணீர்னு எழுதியிருக்கார். பொலபொலவென உதிரத் தொடங்கின விரல்களின் கண்ணீர் அப்படின்னு எழுதியிருக்காருங்க. அற்புதமான வரிகள். அதாவது மூளையும் மனமும் எழுதலையாம், விரல்களே கவிதை வந்துருச்சான் அதை படிச்சதும். ஸோ அப்படி ஒரு இரங்கல் கவிதையை ஓட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு அற்புதமான ஒரு கவிதை அது. அந்த ஆக்சுவலாக அந்த முத்துக்குமார் இறந்த உடனே அடுத்த நாளில் இங்கே சிற்பி இலக்கிய விருது விழான்னு நினைக்கிறேன், எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ சிற்பி இலக்கிய விருது. அதில் சிற்பி வந்து பேசும்பொழுது சொன்னாங்க அற்புதமாக, அரசுக்கு ஒரு எச்சரிக்கை, மதுவின் கொடுமையை சிந்திக்க அப்படின்னு சொல்லி எழுதுறார். அரசுக்கு ஒரு எச்சரிக்கை, மதுவின் கொடுமையை பற்றி சிந்திக்க அப்படின்னு சொல்லி சிற்பி பேசினார் இங்கே எம்ஜிஎம் காலேஜினுடைய சிற்பி இலக்கிய விருது விழாவில். இந்த கவிதை தொகுப்பிலும் சமுதாயத்தின் மேல் அக்கறை கொண்டு ஒரு 4 கவிதைகள் எழுதியிருக்காரு நம்மளுடைய செந்திரு அவர்கள். மரணம், அவள் அப்பாவை பார்த்ததில்லை, தங்கப்பதக்கம், யார்தான். இந்த 4 கவிதைகளும் மதுவினுடைய கொடுமையை பற்றி ஒரு அற்புதமான வரிகளை பற்றி எழுதியிருக்காருங்க. அதில் அந்த மரணம்ங்கிற கவிதையில் எழுதியிருக்கார் பாருங்க. தெருக்கள் தோறும் குப்பிகளில் விற்பனையாகிறது, தெருக்கள் தோறும் குப்பிகளில் விற்பனையாகிறது, இளைஞர்களின் மரணம் தள்ளாடி தள்ளாடி வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறது. இது அந்த கவிதையினுடைய ஒரு 2 வரிகள். அதற்கு அடுத்தது அவள் அப்பாவை பார்த்ததே இல்லை. எப்படி இப்படியெல்லாம் இந்த மனுஷனுக்கு இப்படி வார்த்தை வருதுன்னு எனக்கு புரியல.
மது போத்தல்களுக்கும் ஊறுகாய்க்கும் மகளாக பிறந்தவள் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை. மது பாட்டில்களுக்கும் ஊறுகாய்க்கும் மகளாக பிறந்தவள் எழுதியிருக்காருங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான வரிகள் பாருங்க. இந்த கவிதைகளெல்லாம் நீங்கள் முழுமையாக படிக்கிறப்ப தான் அதனுடைய சாராம்சம் உங்களுக்கு புரியும். அடுத்தது தங்கப்பதக்கம். அதாவது ஓட்டப்பந்தயத்தில் ஒரு குழந்தை தங்கப்பதக்கம் ஜெயிச்சுட்டு வந்து வீட்டில் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் வரும்பொழுது தங்கப்பதக்கத்தை அங்கே காணோம். அடுத்த நாள் வரும்பொழுது ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த இடத்துல தங்கப்பதக்கம் இல்லை. எங்கடா தங்கப்பதக்கம்னு பார்த்தா அதுக்கு தான் அந்த வரி, அப்பாவின் மதுக்கோப்பைகளுக்குள் மறைந்த தங்கப்பதக்கம். அப்பாவின் மதுக்கோப்பைகளுக்குள் மறைந்த தங்கப்பதக்கம். என்ன ஒரு எப்படி யோசிச்சிருக்காருன்னு பார்க்கணுங்க நம்ம. அடுத்தது யாருதான் அப்படிங்கிற ஒரு கவிதையில் எழுதியிருக்காரு. மது ஆலை 100 திறந்து மங்கையர் தாலி அறுத்து மாணவ பிஞ்சில் போதை ஏற்றி வாழ்க்கை பாதை மாறுவதை எவர்தான் கேட்பது, யார்தான் தடுப்பது. இந்த 4 கவிதைகளுமே சமுதாயத்தில் இப்போ இருக்கக்கூடிய கொடுமையினுடைய அவலத்தை அற்புதமாக சித்தரிச்சிருக்கார். அதை தொடர்ந்து ஒரு அற்புதமான வைரமுத்துவனுடைய வரிகள், பக்கத்தில் நீயும் இல்லை பார்வையில் ஈரம் இல்லை அப்படிங்கிற ஒரு பாடலை எஸ்பிபி ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் பாடுவார். அவர் பாடி முடித்ததுக்கப்புறம் வைரமுத்து அந்த கீழே பார்வையாளர் வரிசையில் இப்படி முதல் வரிசையில் அமர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அவரை பேசுறதுக்கு கூப்பிட்டப்போ அந்த பாடல் உருவான விதத்தை பற்றி வைரமுத்து சொல்லுவார். அதாவது அதில் ஒரு வரி வரும், தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை அப்படின்னு ஒரு வரி வரும். இந்த வரியை வைரமுத்து எஸ்பிபிக்கு சொல்லிக் கொடுப்பாராம். சொல்லிக் கொடுக்கும் பொழுது எஸ்பிபி இப்படி ஒரு பார்வை பார்த்துருக்கார் வைரமுத்தை, என்னடா பார்க்குற, அவங்க அப்படி தான் பேசிக்குவாங்க, நான் அப்படி சொல்ல விரும்பலை, என்ன இப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லி வைரமுத்து கேட்குறாரு. இல்லை, வாழ்க்கையில் ஒரு முறையாவது காதலிக்காதவன் இப்படி எழுதவே முடியாது அப்படின்னு சொல்லி வைரமுத்து சொல்லுவார். அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ளே எஸ்பிபி போயிடுவார். ரெக்கார்டிங் முடிச்சுட்டு அற்புதமாக அந்த பாடலை பாடி அந்த ரெக்கார்டிங் முடிச்சுக்கிட்டு வெளியில் வருவார். அப்போ வைரமுத்து அவர் ஒரு பார்வை பார்ப்பார், நீ என்ன இப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லி எஸ்பிபி கேட்டாராம். அப்போ வைரமுத்து சொன்னாராம், வாழ்க்கையில் 2 முறையாவது காதல் தோல்வி அடையாதவன் இப்படி பாடவே முடியாது அப்படின்னு சொல்லி வைரமுத்து சொன்னாராம். இது வந்து வைரமுத்து சொன்னது யூடியூப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வகையில் அந்த பாட்டுக்கும் இந்த கவிதைக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. அது அப்புறம் நாம் பேசிக்குவோம், இதை நீங்கள் மனசுக்குள்ளே மட்டும் வச்சுக்கோங்க. இந்த கவிதை புத்தகத்துக்கு நான் வர்றேன். இதில் ஒரு 4 கவிதை எழுதியிருக்காரு. இதில் வாசம், ஒரு நூற்றாண்டின் பசி, தனிமை, அந்திமலை, இப்படி ஒரு 4 புத்தகம் இருக்குது. 4 கவிதைகள் இருக்குது இந்த புத்தகத்தில். அதில் இந்த வாசம்ங்கிற கவிதையில் வரக்கூடிய சில வரிகளை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நீ வருவதற்கு முன்பே திரும்புகிறது உன் திசை நோக்கி என் மனம் உன் மகரந்த வாசனையால்.
நீ வருவதற்கு முன்பே திரும்புகிறது உன் திசை நோக்கி என் மனம் உன் மகரந்த வாசனையால். இது ஒரு கவிதை. அடுத்தது ஒரு நூற்றாண்டின் பசியில் எழுதியிருக்காரு. உன் மார்பின் இளஞ்சூட்டில், உன் மார்பின் இளஞ்சூட்டில் தேனென உருமாறி விடுகிறது இதழ் நீரின் சிறு நதி. ஓகேங்களா? இது ரெண்டாவது கவிதை. அடுத்தது மூணாவது கவிதை தனிமை. பிரிந்த காதலின் நினைவையோ, பிரிந்த காதலின் நினைவையோ சித்திரமாக்கி வரைந்து கொள்கிறதாம் தனிமை. தனிமையில் இருக்கிறப்போ பிரிந்த காதலின் நினைவு சித்திரமாகிறதாம் இவருக்கு. ஓகேங்க. அடுத்தது அந்திமலைங்கிற கவிதை. உருட்டு விழிகளால், உருட்டு விழிகளால் முத்தங்கள் பல செய்து, உருட்டு விழிகளால் முத்தங்கள் பல செய்து விடையில்லா வினா தொடுக்கிறாய். இது ஒரு கவிதை. ஓகேங்களா? ரைட். இப்போ என்னுடைய கேள்வியெல்லாம் என்னென்னா, இப்போ நான் திருப்பி அந்த வைரமுத்துவுக்கு போகிறேன். கிருத்திகா வேறு இருக்காங்க, பதில் சொல்ல முடியுமான்னு தெரியல. என்னுடைய கேள்வி எல்லாம் என்னென்னா, இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறே, வைரமுத்து பாணியில் கேட்குறேன், இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறே எத்தனை முறை? கிருத்திகா இருக்கிறதுனால ஏற்புரை வழங்குறப்போ நீங்கள் கொஞ்சம் லஞ்சுக்கு போயிருங்கம்மா, அப்போ அவர் சொல்லுவார் இதுக்கு பதில். ஓகேவா? ஸோ அற்புதமான கவிதை தொகுப்புங்க. உண்மையாகவே ரசித்து ரசித்து படித்தேன், படித்ததுனால தான் பேச முடியுது. ஸோ இந்த வகையில் செந்திரு அவர்களுக்கும் கிருத்திகா அவர்களுக்கும் தமிழமுதன் தமிழினியன் குடும்பத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, கருவறையில் ஒளிந்திருக்கும் கடவுள் இவருடைய முதல் கவிதை தொகுப்பு. சரிங்களா? கருவறையில் ஒளிந்திருக்கும் கடவுள், அதில் எழுதியிருப்பார், நான் நெய்த ஆடை, நான் நெய்த ஆடை குளிருக்கு குளிருக்கு இதமாக இருக்கும்னு எழுதியிருக்கார். ஸோ உண்மையாகவே இதமான கவிதை ஐந்தாவது தொகுப்புலையும் இருக்குங்க. முதல் கவிதை தொகுப்பில் அவர் எழுதின வரிகள் அது ஐந்தாவது கவிதை தொகுப்புக்கும் பொருந்தும். ஆகவே அவர்களை வாழ்த்தி, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், உங்களுடைய நல்ல எண்ணங்கள் ஈடேறி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.